நம்ம கௌதம் வந்துட்டு ஆறுமுகத்தை கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஜட்ஜ் முன்னாடியே நிற்க வச்சுறாரு. ஏன்னா கடைசியில் அந்த ஜட்ஜு இருந்துட்டு, ஏன் நீ இவ்வளோ வயசாயிருக்க, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அறிவு அப்படின்றதே கிடையவே கிடையாதா? ஏன் இந்த மாதிரி கேவலமான காரியத்தை நீ செஞ்சுருக்க? அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா நீ கூட்டி கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருப்ப தானே, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக கேள்வி கேட்டு, நீ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக பொய் சாட்சி சொன்ன இல்லையா, அதனால் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு சிறை தண்டனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ் இருந்துட்டு இந்த ஆறுமுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பை சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகம் வந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அஞ்சலி வந்து அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்துட்டு அந்த ஆறுமுகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வேற வழியே இல்லாமல் இப்போது உண்மை எல்லாத்தையுமே நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்து கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மை சாட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு சுத்தமாக ஒரு விஷயம் வந்து தெரியவே தெரியல. இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து இவ்வளோ பெரிய காரியங்களும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு பார்ட்டாக இருப்பார் அப்படின்ற டவுட் மட்டும் தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அஞ்சலிக்காக எஸ்எஸ்கே இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. இந்த ஆறுமுகத்தை தேடி போகும்போது ஆறுமுகம் வீட்லேயும் கிடையாது, அங்கே கடையும் போடுறதில்ல அப்படின்னும் போது இங்கே மிகப்பெரிய டவுட் வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம வசந்தை வந்து வச்சு எல்லா செயலையும் வந்து செய்கிறாங்க. வசந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே ஃபாலோ பண்ணுறது, அஞ்சலியை ஃபாலோ பண்ணுறது இப்படின்ற மாதிரி நிறைய வேலைகளை செஞ்சுட்ருக்காங்க. இந்த அஞ்சலிக்கே தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஆறுமுகத்தோட எவிடன்ஸ், ஆறுமுகத்தோட சாட்சி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த ஆறுமுகத்தை கண்டிப்பாக கௌதம் கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு முன்னாடி ஆறுமுகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து தூக்கியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் எங்கெல்லாம் போவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அவங்க குடோனில் இப்போ மாசம் என்ட்ரி கொடுத்து இந்த ஆறுமுகத்தை காப்பாற்றுறாங்க. கௌதம் தம்பி என்னை காப்பாற்றுங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு வேறு வழி தெரியல, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை காப்பாற்றுங்க, கோர்ட்டில் வந்து நான் எல்லா உண்மையுமே சொல்லி இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த கோர்ட்டில் இருக்கிற அந்த நீதிபதி இருந்துட்டு, அதாவது அந்த ஜட்ஜம்மா இருந்துட்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் விடுற மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வச்சு தான் இலக்கியா குற்றவாளினே முடிவு பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு சாட்சியே போலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா பயங்கரமாக டென்ஷன் ஆக ஆரம்பிச்சாங்க. என்ன எல்லாருமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜு இருந்துட்டு அந்த ஆறுமுகத்துக்கு நீங்கள்லாம் ஒரு மாசமாச்சும் ஜெயிலில் இருந்தால் தான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு அமிச்சிட்டு, இங்கே பாருமா இலக்கியா, உன் பக்கம் தான் எல்லா எவிடன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, இவங்க கொடுத்தது ஒன்னாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருந்திருந்துச்சு அப்படின்னா இவங்க பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் இருந்திருக்கும். ஆனால் எதுவுமே இல்லை அப்படின்றதுனால நீ வெளியே போயிடலாமா, உன்னை விடுதலை பண்ணியாச்சு, வேற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்காளோ இல்லையோ அப்படின்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த கேஸ் ஒண்ணுமே இல்லாம ப- ஆகி போயிடுச்சு. எந்த ஒரு எவிடன்ஸுமே பொய், எல்லாமே ஒ- அ பொய்யானது அப்படின்னா, அதுக்கப்புறம் வேற வழியே கிடையாது அப்படின்ற மாரி முடிச்சிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.